சண்டைக்கு அருள் காரணமா இருக்க முடியுமா? அருள் மேல ஏன் போய் நான் பழி சொல்லிடுறேன்? தேவையில்லாத ஒண்ணு. அடுத்தவங்க மேல பழி சொல்றது தேவையற்ற. சரி, அடுத்தவங்க மேல பழி சொல்றதை விட அப்பா கூட இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும், புரிஞ்சு போயிடுச்சு. எதுக்கு அடுத்தவங்க குறை சொல்லணும்?
சமூக ஊடகங்கள் ஊடகங்கள்ல மோதிக்கிறதுக்கு என்ன முடிவு பண்ண போறீங்க? ரெண்டு தரப்பும் நாங்க இதே கேள்வி அன்புமணிட்டையும் கேட்கிறோம், உங்ககிட்டயும் கேட்கிறோம்.
அது வந்து இல்ல, நண்பர் நண்பர் நல்லா கேள்வி கேட்டீங்க. சமூக ஊடகங்கள் மருத்துவரையாவை பத்தி எவ்வளவு அசிங்கமா நாகரிகமா அவருடைய வயசு என்ன, உழைப்பு என்ன, எவ்வளவு இருபத்தி ஆறாயிரம் காப்பீடு கொடுத்தாங்க. ஆறு இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களுக்கு, அருந்ததியர்களுக்கு மத்திய அரசாங்கத்துல ஓபிசி கல்வி நிறுவனத்துக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு, எஸ்சி பட்டியலின மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு, இருபத்தி ரெண்டு விழுக்காடு அப்படின்னு ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்த தலைவரை வேற கட்சிக்காரங்க சொல்லல, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க நாகரிகம் என்ன சொல்றாங்க? ரொம்ப அவமானம். தலையணையை வச்சு அமுக்கு பண்ணுவேன், கழுத்து மேல காலை வச்சு மிதிச்சுடுவேன். சரி, என்ன வேடிக்கை பார்க்கணும்? கட்டுப்படுத்தமா நாங்க ஜி கே மணிய இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி. ஜி கே மணி தான் ரெண்டா பிரிச்சு வச்சுதான். இது தினமும் பேசுற செய்தி. தமிழ்நாடு ஜி கே மணி இருவரையும் பிரித்து விட்டார், குடும்பத்தை பிரித்து விட்டார் அப்படின்னு. சரி, மருத்துவர் ஐயா வந்து அரசியல் அனுபவமா ஓரம் வைங்க ஐயா, உங்க மகன் கூட பேசாதீங்க, உங்க குடும்பம் ஒத்துமையா இருக்கிறதுன்னு கேட்பாங்க. நாங்க சொல்லுவோமா? சரி, அவரு தான் வந்து அப்பா பார்த்த நீங்க பார்க்காதீங்கன்னு சொன்னா நீங்க இப்ப சொல்ல முடியுமா? இன்னொன்னு சொல்றேன், நாற்பத்தஞ்சு வருஷமா அவர் கூடவே இருந்து உண்மையா நேர்மையா மனசாட்சியோட உழைக்கிறவனை பார்த்து சொல்றது எவ்வளவு வேதனை, எவ்வளவு பெரிய திட்டம் நீ பொய் இதெல்லாம் பரப்பலாமா? ரொம்ப வேதனையா இருக்கு. அருளை பத்தி
இப்ப நீங்களே குறிப்பிட்டிருக்கீங்க, உங்களை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னு. ஒருவேளை அவரை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தீய சக்திகள், துரோகிகள் அப்படின்னு உங்க பெயர் பட்டியல வந்தா நீங்க விலகிறதுக்கு தயாரா இருக்கிறீங்க?
இப்போ நாளைக்கு மருத்துவரையாவை வந்து பாக்குறேன். சொல்லல, தீய சக்தி, தீவிரவாத துரோகிகள், கைக்கூலிகள் விலகுனா வந்து பாக்குறேன்னு சொல்றாங்க. இந்த தீய சக்தியும் துரோகிகளும் கைக்கூலிகள் யாருன்னு ஒரு பட்டியல் சொன்னாருன்னா, என் பேர் சொன்னாலும் சரி, யார் பேர் சொன்னாலும் சரி, நாங்க ஒதுக்கி வந்து பார்க்கணும்.
ஐயா சொன்னா உதவி, ஐயா சொன்னா உதவி.
இல்ல, அதாவது நல்லது நடக்கிறதுக்கு அதனால ஒதுக்கிறது தவறே இல்லை. நல்லது நடக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்கா, அவர் அப்பவாவது வந்து சேர்ந்து செயல்பட்டு பார்க்கலாம். நாங்க சந்தோஷப்படுறோம். கஷ்டம்.
தேர்தல் ஆணையம் போனதை பத்தி எதுவுமே சொல்லல. தேர்தல் ஆணையம் பதிலும் சொல்லல.
டெல்லியில டெல்லியில.
டெல்லியில ஒரு.